அனைவருக்கும் வணக்கம். இது கந்தகாவின் கதை. பழங்காலத்துல ஒரு உலகம் போற்றும் தக்க ஒரு மிக பெரும் சிற்பி இருந்தார். அவர் பேரு கோரேலால். இந்த கோரேலால் சிற்பி எந்த சிலை வடிவமைச்சாலும் அந்த சிலை ஒரு உண்மையான உருவம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தத்ரூபமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிற்பி அவர். ஒரு நாள் இரவு அவர் தூங்கிட்டு இருக்கும்போது யமதர்மர் அவருடைய கனவுல வந்து நாளைக்கு உன்னுடைய உயிர் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இதுல இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துல இருந்து விழிச்ச சிற்பி அவரை மாதிரி ஒரு ஒன்பது சிலைகள் ரொம்ப தத்ரூபமா கோரைலால் மாதிரி அப்படியே வ- வடிவமைச்சிட்டார். அடுத்த நாள் காலையில யமதூதர்கள் வராங்க. தான் வடிவமைச்ச அந்த ஒன்பது சிற்பங்களோட அவரும் போய் ஐக்கியமாயிடுறாரு. மூச்சு இழுத்து பிடிச்சுக்கிறாரு. வந்த யமதூதர்கள் யார் உண்மையான கோரைலால்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த விஷயத்த யம தர்மராஜா கிட்ட போய் சொல்றாங்க. இதை கேட்டு வியந்து போன யமதர்மர் சரி நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அவரும் அந்த பத்து சிற்பங்களை பார்க்குறாரு. அவரால் உண்மையான கோரைலால கண்டுபிடிக்க முடியல. அப்ப அவர் யோசிக்கிறார். அவருக்கு ஒரு வழி பிறக்குது. அதை உடனே அவரு பயன்படுத்துறாரு. என்ன வழி? யமதர்மர் சொல்றாரு, கோரைலால், நீ வடிவமைச்ச சிற்பங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு, ஆனா அதுல ஒரு குறை மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தான் வடிவமைச்ச சிற்பத்துல குறையா அப்படின்ட்டு கோரைலால் உடனே வெளியே வந்து, யமதர்மரே, என்னுடைய சிற்பத்துல என்ன குறை இருக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். சிக்கனாண்டா சேகரன்ட்டு யமதர்மர், நீ வடிவமைச்ச சிற்பத்துல ஒரு குறை இருக்கு, அந்த குறை தற்பெருமை, அதனால அந்த சிலை இப்ப சாக போகுது அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, தற்பெருமை மிகவும் ஆபத்தானது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.